கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வு ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் மற்றொரு நில அமிழ்வு சம்பவம் நேற்று ஏற்பட்டது. இதனால் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவின் பிரதான சாலை மூடப்பட்டு அங்கு நுழைய வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பகுதி என்று காவல்துறையின் மஞ்சள் நிற நெகிழி பாதிக்கப்பட்ட இடத்தில் இருந்து சுமோ ஹவுஸ் பகுதிக்கு செல்லும் சாலை பகுதி வரை வைக்கப்பட்டுள்ளது. ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவிலிருந்து ஜாலான் புனூஸ் வரை இந்த தடை பகுதியை போலீஸ் விரிவாக்கம் செய்துள்ளனர். இருந்தும் நடைபாதையை பயன்படுத்தும் மக்கள் வழக்கம் போல் நடந்து செல்லலாம், அதில் எந்த தடையும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. ஜாலான் மஸ்ஜித் இந்தியா சாலை சுற்று வட்டாரங்களில் தடை விதிக்கும் நடைமுறை குறித்து விரிவாக்கம் செய்ய போலீஸ் கலந்தாலோசித்து வருவதாக டாங் வாங்கி காவல்துறை தலைவர் சுலைஸ் இ அஃபெண்டி கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.